ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப பயனுள்ள சின்ன சின்ன வீட்டு குறிப்பு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் சொல்கிற எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நான் சொல்லக்கூடிய டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி மிக்ஸி ஜார்லாம் நம்ம ஒயரை சுற்றி வச்சோம் அப்படின்னா என்ன தான் சுற்றி வச்சாலும் இந்த மாதிரி விழுந்துடும் கலண்டு கண்டு. ஸோ நம்ம சுற்றி ஒரு இடத்துல வைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த இடத்த சுற்றியுமே வந்து ரொம்ப வந்து வேறு பொருள் எதுவும் வைக்க முடியாது, ஒயர் வந்து கலண்டு விழுந்தனால. ஸோ இந்த மாதிரி எப்பவுமே ஒயர் வந்து சுற்றி வச்சிட்டிங்கன்னா நம்ம தலைக்கு குத்தியக்கூடிய இந்த கிளிப்பு இந்த கிளிப்பை வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டிங்கன்னா ஒயர் வந்து ஒரே இடத்துல இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் ஒரு சில சார்ஜர் ஒயர் மெயின் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான லேப்டாப் சார்ஜர்லாம் வந்து ஸோ நம்ம சார்ஜர் போட்டதுக்கப்புறம் வந்து எடுத்து வச்சோன்னா ஒரு மாதிரி வந்து குப்பை மாதிரி இருக்கும், சிக்கான மாதிரி. எப்பவுமே வந்து சார்ஜர்லாம் போட்டு முடிச்சிட்டிங்கன்னா ஒயர் இந்த மாதிரி சுற்றிட்டு அழகாக மேலே ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு இடத்துல அழகாக இருக்கும். வேணும் போது அழகாக நம்ம டக்குன்னு எடுக்கலாம், நீட்னஸாக இருக்கும் நம்ம வைக்கக்கூடிய அந்த இடமே. அடுத்த டிப்பு, இது பார்க்குறதுக்கு சின்னதாக இருந்தாலும் இந்த பின்னு ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேடும் போது சட்டுன்னு வந்து கிடைக்காது. இது வைக்கிறதுக்குமே வந்து இடம் அதிகமாக தேவைப்படாது. ஸோ நம்ம டெய்லி யூஸஸ்க்கு ஒரு சில டைமில் வந்து நமக்கு தேவைப்படும். இந்த பின்னை வந்து இந்த மாதிரி வளையலில் எல்லா பின்னுமே இந்த மாதிரி வளையலில் நீங்கள் கோர்த்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் ரூம்லேயோ எதுனா ஒரு இடத்துல நீங்கள் மாட்டி வச்சிட்டீங்க அப்படின்னா வேணும் போது நம்மளுக்கு சட்டுன்னு எடுக்கலாம், எங்கேயுமே வந்து மிஸ் ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு பிடிச்சாலும் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். வாட்டர் பாட்டில்லாம் வந்து எப்பவுமே வந்து கழுகுனதுக்கப்புறம் இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா தண்ணி வடியும், ஆனால் அந்த உள்ளுக்குள்ளே இருக்க ஈரப்பதம் அப்படியே இருக்கும், ஒரு இதை பேட் ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். எப்பவுமே இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலாம் வந்து நீங்கள் கழுகுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹுட்டிலான ஸ்பூனு இல்லை வந்து சில்வர் ஸ்பூன் எதுனா வந்து லாங்காக அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலுக்குள்ளே விட்டு செவுத்து ஓரமாக இந்த மாதிரி வச்சுட்டீங்க அப்படின்னா தண்ணியுமே வடியும். ஸோ கீழே வந்து காத்தோட்ட பகுதியாக இருக்கனால உள்ளே காற்று போய் நல்லா உள்ளுக்குள்ளேயுமே வந்து நல்லா காஞ்சி கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் வேண்டான்னு தூக்கி போட வச்சுருக்கேன் இந்த மாதிரியான கம்ஃபர்ட் கவர்லாம் வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இதை வந்து சூப்பராக வந்து நம்ம வீட்டுக்கு ரீயூஸ் பண்ணலாம். ஸோ எப்படின்னு சொல்கிறேன், இந்த கவர்லாம் வந்து காலியானதுக்கப்புறம் வந்து குப்பையில் போடாமல் இந்த மாதிரி இப்போ பிள்ளைகளோட இன்னர்ஸ் ஆகட்டும் நம்மளோட இன்னர்ஸ் ஆகட்டும், ஸோ சாக்ஸ் இந்த மாதிரி இடத்துல நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து வாசனையாக இருக்கும். மெயின் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி வைங்க இந்த மாதிரி. அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி சோப்புலாம் ரொம்ப மீந்து போயிடுச்சு அப்படின்னா வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இப்போ இந்த வீடியோவில் சொல்கிற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த சோப்பை வந்து நம்ம அப்படியே வந்து கையும் கழுக முடியாது, ரொம்ப ரொம்ப குட்டியாக இருக்கனால கீழெல்லாம் விழுந்துடும். இந்த மாதிரி ஒரு சாக்ஸில் எல்லா குட்டி சோப்பையும் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் வந்து நல்லா இந்த மாதிரி முடிச்சு போட்டுட்டு முனைப்பகுதியில் ஒரே ஒரு குட்டியாக ஒரு ஹோல்ஸ் மட்டும் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வீட்டில் நம்ம நான்வெஜ்ஜோ வேறு எதுனா கை கழுகுறோம்னா ஹேண்ட் வாஷ்க்கு பதில் அழகாக வந்து இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எதுக்கு நான் சாக்ஸில் போட்டேன் அப்படின்னா, ஸோ நீங்கள் குட்டி குட்டி சோப்பு வந்து நீங்கள் கையில் கழுகும் போது கீழே விழுந்துடும். இதுவாக வந்து இந்த மாதிரி சாக்ஸில் போட்டு கை கழுகும் போது நல்லா வந்து அழகாக கை கழுவிக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டிருக்கனால நீங்கள் அப்படியே மாட்டி வச்சிட்டிங்கன்னா அதில் இருக்க அந்த ஈரப்பதம் எல்லாமே வந்து அழகாக தண்ணி கீழே வடிஞ்சு விழுந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ரொம்ப உபயோகமான டிப்ஸு, நம்ம வீட்டில் நம்ம கிச்சனில் வைக்கக்கூடிய இந்த உப்பு, சர்க்கரை இது எல்லாமே வந்து நம்ம வாங்கிட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் வந்து இந்த சர்க்கரையில் வந்து ரொம்ப வந்து ஒரு மாதிரி ஈரப்பதம் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வர மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி டூத் பிக்குன்னு தான் எடுத்துங்க. அப்படி இல்லைன்னா கொட்டாங்குச்சியை நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை கூட நீங்கள் இந்த மாதிரி சர்க்கரையில் வைக்கலாம். ஸோ இதே போல் உப்புமே இதே போல் தான் வாங்கிட்டு வரும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கொஞ்சம் அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆயிரும். ஸோ இதுலேயுமே வந்து நீங்கள் கொட்டாங்குச்சி கூடி போட்டு வைக்கலாம், இந்த மாதிரி டூத் பிக் கூடி போட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் உப்பு வாங்கிட்டு வந்துமே கொஞ்சமாக வந்து மிதமான சூட்டில் வறுத்து எடுத்தாலுமே உப்புமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. புதுசு தான் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம சமையலுக்கு எதுனா யூஸ் பண்ணிட்டாகட்டும், இல்லைனா வந்து ஒரு சில டைமில் சூடாக இருக்கணும்னு சொல்லி ட்ராவல் டைமில் நம்ம கொண்டு போவோம்ல, அந்த மாதிரியான அலுமினியம் பேப்பராக இருந்தாலும் சரி எடுத்துக்கோங்க. இதை வந்து இப்போ நான் இந்த வீடியோ காட்டுற மாதிரியே நல்லா இந்த மாதிரி கனமாக வந்து மடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கத்தியெல்லாம் வந்து ரொம்ப ஷார்ப்னஸ் போச்சு அப்படின்னா இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் பேப்பர் மேலே வச்சு லைட்டாக இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா அந்த கத்தி எல்லாமே வந்து சூப்பராக ஷார்ப்பாகும். இது கத்தி மட்டும் இல்லை, இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா சூப்பராக வந்து கத்திரிக்கோளுமே வந்து நல்லா ஷார்ப்பாகும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு, எப்பொழுதுமே வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி ஆரஞ்சு பழம் வாங்கணும் அப்படின்னா சத்து வந்து இதில் அதிகமாக இருக்கும். பட் வந்து பிள்ளைங்க வந்து சம்டைம்ஸ் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அதுக்குள்ளே இருக்க விதை பார்த்திங்கன்னா சம்டைம் நம்ம சாப்பிடும்போது கடிக்கும் போது ஒரு மாதிரி கசப்பு தன்மை எடுத்துரும். இதுவாக பெரிய ஆரஞ்சு பழமாக இருந்தால் அதில் இருக்கக்கூடிய விதை எல்லாமே தனியாக எடுத்துடலாம். ஸோ இது வந்து எடுக்க முடியாது. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு டூத் பிக்கை வச்சு அழகாக நீங்கள் விதையை வந்து சூப்பராக இதுலேருந்து எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும்போது பிள்ளைகளுமே வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஸோ இந்த மாதிரி எடுத்துட்டிங்க அப்படின்னா தனியாக அழகாக வெளியே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஆரஞ்சு பழத்தோலுமே வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிச்சு போட்டுக்குங்க. ஸோ இதை வந்து ஒரு சாக்ஸ்குள்ளே நம்ம போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் வந்து நீங்கள் ரூமோ இல்லைனா வந்து ஒரு சில இடத்துல கிச்சன் ரூமாகட்டும் அந்த இடத்துல நீங்கள் மாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. நல்லா வாசனையாக இருக்கும் இந்த ஆரஞ்சு பழத்தோல். ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு முடிச்சு போட்டதுக்கப்புறம் வந்து முனைப்பகுதியில் ஒரு குட்டியான ஹோல்ஸ் போட்டுக்குங்க. அப்போ தான் வந்து நம்ம எந்த இடத்துலையுமே வந்து இதை அழகாக வந்து இந்த மாதிரி தொங்க விட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்கனாலும் மறக்காமல் இந்த வீடியோக்குமே லைக் கொடுங்க. சப்போர்ட் பண்ணாதவங்க மறக்காமல் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.